சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் நீக்கும் சந்திர பகவான் வழிபட்ட சிவன் கோயில். சாந்தமான முகம் கொண்ட பைரவர் உள்ள ஆயிரம் ஆண்டு பழமையான சிவன் கோயில். மரண பயம் நீக்கும் சக்தி வாய்ந்த சிவன் கோயில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் Thakkolam த்தில் அமைந்துள்ள சோமநாதீஸ்வரர் சிவன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். Thakkolam த்தில் உள்ள ஏழு சிவன் கோயில்களில் இந்த சோமநாதீஸ்வரர் திருக்கோயிலும் ஒன்றாகும். ஏற்கனவே Thakkolam த்தில் உள்ள ஜலநாதீஸ்வரர் கோயிலை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்பொழுது இந்த கோயில் எங்கே உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இந்த கோயிலானது அரக்கோணம் மாவட்டம் Thakkolam என்ற இடத்தில் அமைந்துள்ளது. அரக்கோணத்தில் இருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலும், காஞ்சிபுரத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னையிலிருந்து அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இந்த அருள்மிகு ஸ்ரீ ரத்னவல்லி சமேத ஸ்ரீ சோமநாதீஸ்வரர் ஆலயமானது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பல்லவர்களால் கட்டப்பட்டுள்ளது. இந்த சிவன் கோயில் மூன்று அடுக்கு ராஜகோபுரத்தை கொண்டுள்ளது. கோயில் உள்ளே நுழைந்ததும் நேராக ரத்னவல்லி சமேத ஸ்ரீ சோமநாதீஸ்வரர் சன்னதியை பார்க்கலாம். சந்திர பகவான் வழிபட்ட சிவன் கோயில்களில் இந்த கோயிலும் ஒன்று. அதனால் இங்கு வந்து வேண்டினால் சந்திர பகவானால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. கோயில் உள்புற கோபுரம் அருகில் ஒரு அழகான யானை சிலையை பார்க்கலாம். கோயில் சுற்றுப்பாதையில் முதலில் ஸ்ரீ கற்பக விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. விநாயகரை வணங்கிவிட்டு அடுத்தபடியாக ஐயப்பனோட சன்னதியை பார்க்கலாம். ஐயப்பன் சன்னதி அருகில் ஒரு அழகான மண்டபம் அமைந்துள்ளது. அடுத்து தட்சிணாமூர்த்திக்கு தனி சன்னதி உள்ளது. அதற்கு அடுத்து வள்ளி தேவானை சமேத சுப்பிரமணிய சுவாமி சன்னதியை பார்க்கலாம். அடுத்ததாக காசி விஸ்வநாத விசாலாட்சி சன்னதி அமைந்துள்ளது. காசி விஸ்வநாதர் பின்புறம் நாக சிலைகள் இருப்பதை காணலாம். மற்றும் இந்த கோவிலில் ஒரு பழமை வாய்ந்த மரம் உள்ளது. அந்த மரத்துக்கு அடியில் வித்தியாசமாக இரண்டு விநாயகர் சிலைகள் மற்றும் ஒரு சிவலிங்கம் உள்ளது. இந்த கோயிலில் உள்ள பைரவர் சன்னதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தமிழ்நாட்டில் இவரை போன்று சிவபீடத்தில் இருக்கும் சாந்த முகம் கொண்ட பைரவரை பார்க்க முடியாது. இந்த பைரவரை ஞாயிற்றுக்கிழமைகளில் வேண்டினால் கடன் தொல்லை தீரும் என்று கூறப்படுகிறது. காலபைரவர் சன்னதி அருகில் நவகிரக சன்னதி மற்றும் சனீஸ்வரர் சன்னதி அமைந்துள்ளது. அடுத்ததாக பலிபீடம், கொடிமரம், நந்தி பகவான் சிலையை பார்க்கலாம். இந்த கோயிலில் வந்து வேண்டினால் மரண பயம் நீங்கும் என்றும், இரவில் கெட்ட கனவுகள் வராது என்றும், மறுபிறவி இன்றி முக்தி அடையலாம் என்றும் கூறப்படுகிறது. அனைத்து சிவன் கோயில்களில் போன்று இங்கும் பிரதோஷம், சோமவாரம், மகா சிவராத்திரி போன்ற அனைத்து விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சந்திரன் இங்கு வழிபட்டதால் இங்குள்ள சிவபெருமான் சோமநாதீஸ்வரர் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார். இங்கு வந்து வேண்டினால் சந்திரனால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டரை மணி வரையும் திறந்திருக்கும். நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த அழகான கோயிலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோயில் அருகில் உள்ள ஜலநாதீஸ்வரர் கோயில் பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவும் மறக்காமல் பாருங்கள். மீண்டும் இது போல் அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நமச்சிவாயே. நன்றி, வணக்கம்.